முருகருடைய அறுபடை வீடுகள்ல முதன்மையான வீடு திருப்பரங்குன்றம். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஆனா இப்போ தமிழகத்துல சமீப காலமா ஒரு சில அமைதி மார்க்கத்தினர் இத மாதிரி பழமையான ஹிந்து கோயில்கள் இருக்கக்கூடிய இடங்களை டார்கெட் பண்ணி அது எங்களுடைய சொத்து, அது எங்களுடைய நிலம், எங்களுடைய முன்னோர்கள் ஆயிரம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே அங்க பள்ளிவாசல் கட்டியிருக்காங்க, தர்கா கட்டியிருக்காங்க, அதெல்லாம் எங்களுடைய இடம் தான் அப்படின்ற மாதிரி என்னென்னத்தையும் சொல்லிட்டு அலையிறாங்க. அப்படிதான் திருப்பரங்குன்றம் மலைய சிக்கந்தர் மலைன்னு சொல்லி ஆட்டைய போட பாக்குறாங்க. இதுல உச்சகட்டமா அங்க இருக்கக்கூடிய பாதுஷா பள்ளிவாசல்ல நாங்க பலி கொடுக்கணும், இல்ல இல்ல பலி கொடுத்து ஆகணும்னு தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த சமூக நல்லிணக்கத்தை கெடுக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணிட்டு வராங்க. இந்த அமைதி மார்க்கத்துல பலி கொடுக்கிற பழக்கம் இருக்கா? நான் இப்பதான் கேள்விப்படுறேன். நம்முடைய தர்மத்துல பலி கொடுக்கறத பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன், படிச்சிருக்கேன், நான் நேர்ல கூட பார்த்திருக்கேன். ஆனா அமைதி மார்க்கம்ல இத மாதிரி ஆடு கோழி இதெல்லாம் பலி கொடுக்கறத இப்பதான் கேள்விப்படுறேன். இது என்ன விவகாரம்? ஏன் இவங்க இப்படி பண்றாங்க? இவங்களுடைய நோக்கம் தான் என்ன? இவங்களுடைய திட்டம் தான் என்ன? இதை பற்றி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். திருப்பரங்குன்ற விவகாரம் இருக்கு இல்லையா, அது இன்னைக்கு நேத்துலாம் நடக்கல, பல வருஷமா பல வருஷமா பல அமைதி மார்க்கத்தினர் அந்த இடத்துல இத மாதிரிதான் பிரச்சனை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த பிரச்சனையுடைய உச்சம் எப்போ தொட்டதுன்னா கடைசி மாசத்துல இருந்துதான். உங்களுக்கு சைட்ல ஒரு கிளிப்பிங் போடுறேன், இதை கொஞ்சம் பாருங்களேன்.
விஷ கிருமிகள் ஊடுருவி எங்க திருப்பரங்குன்ற மலை சிக்கந்தர் அவுலியா அவர்கள் சிக்கந்தர் அவுலியா பாதுஷா 1000 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த ஒரு தர்காவை என்ன செய்யணும்னு அவங்க நினைக்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியும்.
இந்த வீடியோவை உங்கள நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. இது குறித்து நான் பேசணும்னு இருந்தேன். பட் அந்த நேரத்துல இந்த 18ஆம் தேதி இது மாதிரி ஒரு விஷயம் நாங்க பண்ண போறோம் அப்படின்ற மாதிரிலாம் சோசியல் மீடியால நிறைய செய்திகள் வந்துட்டு இருந்தது. அதனால நான் இந்த தினத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இந்த நாள்ல இவங்க என்ன பண்றாங்கன்னு பாக்குறதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இந்த பாயம்மா என்ன சொல்றாங்க, விஷக்கிருமிகள் உள்ள புகுந்து திருப்பரங்குன்ற சிக்கந்தர் மலையை அபகரிக்க பாக்குறாங்கன்னு. பாயம்மா, நீங்க பேசுறதுல ஏதாச்சும் நியாயம் இருக்கா? 1000 வருஷத்துக்கு முன்னாடி யாரோ வந்து இங்க தர்கா கட்டினாங்களாம், உங்களுக்குலாம் நான் கூசவே கூசாதா? இதுல ஹிந்துக்களை பார்த்து விஷ கிருமிகள் வேற சொல்றாங்க. எங்க ஊர்ல இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயில் உங்க மதத்தை விட பழமையானது, உங்க மதத்தை விட பழமையானது. உருட்டுங்க, தப்பு கிடையாது. அதுக்குன்னு இப்படியா இப்படியா திருப்பரங்குன்றமே திருப்பி போடுற மாதிரி எல்லாம் உருட்டுறீங்க. அமைதி மார்க்கத்தினருடைய இந்த அடாவடியை கண்டித்து இந்து முன்னணி சார்பாக ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருந்தாங்க. அதை நீங்க கண்டிப்பா பார்த்தே ஆகணும். திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலை என கூறி மத கலவரத்தை தூண்ட முயற்சிக்கும் இஸ்லாமிய அமைப்புகளை எதிர்த்து ஹிந்து முன்னணி சார்பில் மக்களை திரட்டி மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என்று அதன் மாநில தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியம் எச்சரித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், முருகப்பெருமானின் 6 படை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் இந்துக்களின் புனித ஸ்தலங்களில் ஒன்றாகும். இந்த திருத்தலம் இருக்கும் மலையானது அகநானூற்றில் முருகன் குன்றம் என்று அழைக்கப்படுகிறது.
மேலும் திருமுருகாற்றுப்படை, கலித்தொகை, மதுரை காஞ்சி, பரிபாடல் போன்ற சங்க இலக்கியங்களில் இதன் சிறப்பை பற்றிய பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. திருப்பரங்குன்றம் மலை யாருக்கு சொந்தம் என்ற பிரச்சனை வந்த பொழுது அந்த திருப்பரங்குன்றம் மலை முழுவதுமே திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலுக்கு சொந்தமானது என லண்டன் பிரிவியூ கவுன்சில் நீதிமன்றம் தீர்ப்பு கூறியுள்ளது. இன்றும் அந்த தீர்ப்பு இருந்து வருகிறது. அதன் அடிப்படையில் காலங்காலமாக மலை மேல் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டு வந்தது. தீபம் ஏற்றுவதை தடுத்த இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக அரசு செயல்பட்ட காரணத்தால் 1996ஆம் வருடம் உயர்நீதிமன்றத்தை அன்றைய பக்தர்கள் அணுகினர். அதன் அடிப்படையில் சென்னை உயர்நீதிமன்றமும் குன்றில் உள்ள தீபத்தூணில் தான் தீபம் ஏற்ற வேண்டும் என உத்தரவிட்டது. இதன் பின்னரும் கூட இந்து சமய அறநிலையத்துறை தீபத்தூணில் தீபம் ஏற்றாமல் மோட்ச தீபம் ஏற்றும் இடத்தில் தீபம் ஏற்றி வருகிறது. தீபத்தூணில் தான் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டுமென இந்து முன்னணியும் இந்துக்களும் பலமுறை போராட்டம் நடத்தியும் அரசு அனுமதி அளிக்காமல் தடுத்து வருகிறது. இந்நிலையில் எந்த உரிமையும் இல்லாத இஸ்லாமிய அமைப்புகள் திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலை என்றும் அந்த மலையில் உள்ள தர்காவில் ஆடு வெட்டி கந்தூரி செய்வோம் என்றும் திட்டமிட்டு மத கலவரத்தை ஏற்படுத்தும் நோக்கத்தோடு செயல்பட்டு வருகிறார்கள். அதற்காக கோயிலுக்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தி பொதுமக்கள் மத்தியில் வன்முறையை தூண்டும் விதத்தில் செயல்பட்டு வருகிறார்கள். இந்த செயலை அரசு தடுத்து நிறுத்த வேண்டும். திட்டமிட்டு திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலை என கூறி அதில் ஆடு பலியிட முயற்சித்து மத கலவரத்தை தூண்ட முயற்சிக்கும் இஸ்லாமிய அமைப்புகளை எதிர்த்து இந்து முன்னணி சார்பில் மக்களை திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம் என்பதை அரசுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இப்போ உங்களுக்கு ஒரு குட்டி கிளிப்பிங் போடுறேன், அதையும் கொஞ்சம் பாருங்களேன்.
ஒரு நிமிஷம் தள்ளி விட்டுறாங்க, இந்த வீடியோ மட்டும் பார்த்துருவாங்க.
விஷ கிருமிகள் ஊடுருவி எங்க திருப்பரங்குன்ற மலை சிக்கந்தர் அவுலியா அவர்கள் சிக்கந்தர் அவுலியா பாதுஷா 1000 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த ஒரு தர்காவை என்ன செய்யணும்னு அவங்க நினைக்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியல.
எங்கெங்கெல்லாம் பாம்பு வைக்கிறதுக்கு பயன்படுத்துற மூலப்பொருள் கிடைக்குதோ அது பூரா இவங்கடா ஆயிருமாங்க. உண்மையிலேயும் மதுரைக்கு அத்வானி வரப்ப ஒரு பாலத்துக்கு கீழே பாம்பு வச்சு அவரை போட்டு தள்ள பிளான் போட்டாங்க. நல்ல வேளை அந்த பாம்பு வெடிக்கல. அந்த பாம்பை எடுத்து ஆய்வு பண்ணும் போது அந்த பாம்பு தயாரிக்கிறதுக்கு பயன்படுத்துவாங்க பாத்தீங்களா, அதோட மூலப்பொருளான செலட்டின் குச்சி, சில வெடிமருந்துலாம் அந்த சிக்கந்தர் தர்கா இருக்கு பாருங்க. இவங்க பேசுறாங்க பாருங்க, எங்களுக்கு வேணும் வேணும்னு சொல்லி அந்த தர்கா கிட்ட தான் கிடைச்சிருக்கு. இப்ப புரியுதா ஏன் திருப்பரங்குன்ற மலை இவங்க திரும்ப திரும்ப தங்களுக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்றாங்கன்னு? எங்க கோர்ட்டோட ஆர்டர் இருக்குங்க, கார்த்திகை தீபத்தப்ப மலை உச்சியில போய் தீபை ஏத்தி சாமி கும்பிடலாம்னு இவன் சமாதியை கட்டி வச்சுட்டு அது ஏன் இடம் சொல்றாங்க. அதை எப்படிங்க ஏத்துக்கிற முடியும்? முருகனோட அறுபடை வீடுகள்ல முதல் வீடு திருப்பரங்குன்றம். அதை விட பழமையானதா இவனோட சமாதி. மூச்சுக்கு 300 தடவை தமிழ் தான் உயிர், தமிழ் தான் உயிர், என்னோட முப்பாட்டன் முருகன், தமிழ் கடவுள் முருகன் அப்படின்னு மேடைக்கு மேடை பேசுற சீமானு இந்த விஷயத்துல சாமான பொத்திட்டு தான் இருப்பாப்ல. காரணம் என்ன தெரியுமா? முருகன் தமிழ் கடவுள் முருகனுக்கு எதிராக நிற்கிறது இஸ்லாமியர்கள். இஸ்லாமியர்களா தமிழா அப்படின்னு பார்த்தா தமிழை தட்டி தலையில அடிச்சு விட்டு இஸ்லாமியர்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க இந்த தற்குறி நாயிய.
ஆக்சுவலா இவர் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் 100க்கு 100 உண்மை, 100க்கு 100 உண்மையான விஷயங்கள் தான். தமிழ் கடவுள் முருகன், தமிழர்களுடைய கடவுள் முருகன் தான், தமிழருடைய மதம் சைவ மதம், முப்பாட்டம் முருகன் அப்படின்ற மாதிரி இங்க இருக்கக்கூடிய பல பேரு ஏகப்பட்ட உருட்டுகளை உருட்டிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ முருகருடைய 6 படை வீடுகள்ல முதன்மையான வீடான திருப்பரங்குன்றத்திற்கு எதிராக இப்பேற்பட்ட ஒரு பிரச்சனை வந்திருக்கு. அமைதி மார்க்கத்தினர் இது மாதிரி பிரச்சனை பண்றாங்க. ஆனா ஒருத்தரும் வாயை திறக்கவே இல்லை. நவதுவாரத்தையும் பொத்திக்கிட்டு அமைதியா இருக்கானுங்க. முப்பாட்ட முருக தமிழர்கள் எல்லாருமே சைவர்கள் தான் அப்படின்ற மாதிரிலாம் பேசினாங்க இல்லையா? அவங்கள எங்க போனாங்க? எங்கெங்கயோ நடக்கூடிய விஷயங்களுக்கு கருத்து சொல்லுவாங்க இல்லையா? இப்ப எங்க போனாங்க? ஒருத்தரும் ஒரு கருத்தும் சொல்லலையே. அமைதி மார்க்கத்தினர்கிட்ட அமைதியா தானே இருக்கானுங்க. சோசியல் மீடியால இந்த அமைதி மார்க்கத்தினர் ஒரு போஸ்ட் ஒண்ணு போட்டிருந்தாங்க பாருங்க. மதுரை திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் மலை ஹஜரத் சிக்கந்தர் பாதுஷா பள்ளி வாசலில் மத வழிபாட்டு உரிமையை காக்க சிக்கந்தர் மலையில் ஆடு கோழி அறுத்து சமூக நல்லிணத்திற்கான சமபந்தி விருந்து ஜனவரி 18 காலை 10:30 மணி மதுரை வாழ் அனைத்து மத சகோதரர்களும் இஸ்லாமிய சகோதரர்களும் திரளாக கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஹஜரத் சுல்தான் சிக்கந்தர் பாதுஷா தர்கா பள்ளிவாசல். மதுரையில இருக்கக்கூடிய அனைத்து மத சகோதரர்களும், அதாவது பிரியாணி போட்டா, இது மாதிரி ஆட்டு பிரியாணி போட்டா, ஆட்டு இறைச்சியை காமிச்சோம்னா இவனுங்கெல்லாம் வந்துருவானுங்க, இழிச்ச வாயனுங்க, சோத்துக்கு செத்தவனுங்க வந்துருவானுங்கன்னு நினைச்சுக்கிட்டு இவங்க இத மாதிரியான ஒரு போஸ்டர் போட்டிருந்தாங்க. ஆனா இவங்க நினைச்சது ஒண்ணு, நடந்தது வேற ஒண்ணு. இது மாதிரி இவங்க சோசியல் மீடியால ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க இல்லையா? இந்த போஸ்ட் ஆனது பயங்கரமா வைரலா போச்சு. ஆல்சோ இவங்க வெறும் போஸ்ட் மட்டும் போடலைங்க, நிறைய போஸ்டர்ஸும் ஒட்டியிருந்தாங்க. இதுக்கு அப்புறமா காவல்துறை அந்த அமைதி மார்க்கத்தினருக்கு அவங்க அங்க அந்த ஆடு அறுக்கிறதுக்காக அனுமதியை கொடுக்கல. ஆடெல்லாம் நீங்க அங்க வெட்டக்கூடாது அப்படின்ற மாதிரி தடுத்துட்டாங்க. உங்களுக்கு தர்கால தொழுகை நடத்துறதுக்கு மட்டும்தான் அனுமதி இருக்கே தவிர இத மாதிரி பலி கொடுக்கறதுக்கு அனுமதி கிடையாது. ஒரு சில பேரு ஆடுலாம் வச்சுக்கிட்டு வந்திருந்தாங்க. இது மாதிரி ஆட்டை வச்சுக்கிட்டு வந்திருந்தானுங்க இல்லையா, அவனுங்க எவனையுமே காவல்துறையானது அனுமதிக்கவே இல்லை. இந்த இடத்துல நாம தமிழக காவல்துறையை பாராட்டியே ஆகணும். ஏன்னா அங்க அவ்வளோ பேர் கூடிட்டாங்க, அவ்வளோ பேர் கூடிட்டாங்க. உங்களுக்கே நல்லாவே தெரியுமே, இவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அவ்வளோ பேர் ஒண்ணு சேர்ந்துருவாங்கன்ட்டு. அதே மாதிரி மதுரையில அந்த ஒரு இடத்துல அவ்வளோ பேர் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. எல்லாருமே கோஷம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்பவுமே ஒரு கோஷத்தை போடுவாங்க இல்லையா, அந்த ஒரு கோஷத்தை போட ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லவேளை காவல்துறை அங்க நம்மள பாடிகார்ட் முனீஸ்வரன் மாதிரி காப்பாத்தினாங்க. அவங்கள கண்ட்ரோல் பண்ணது முழுவதும் காவல்துறை தான். காவல்துறை தான் ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க எல்லாரையுமே கண்ட்ரோல் பண்ணாங்க. பட் ஒரு சில பேர் காவல்துறையை மீறியும் செயல்பட பார்த்தாங்க. பட் காவல்துறை அவங்கள உள்ள விடவே இல்லை. அந்த அமைதி மார்க்கத்தினர் போறதுக்கு அனுமதிக்கவே இல்லை. சும்மா கிடையாதுங்க, அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க.
திருப்பரங்குன்றத்துல இருக்கக்கூடிய முருகர் கோவில் எவ்வளவு பழமையானதுன்னு ஊர் உலகத்துல இருக்கிற எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஆனா இந்த அமைதி மார்க்கத்தினர் அந்த இடத்துல நாங்க ஆடை பலி கொடுப்போம்னு சொல்லி கங்கணம் கட்டிட்டு அலையிறானுங்க. இந்த அமைதி மார்க்கத்தினரை பாருங்களேன், திருப்பரங்குன்றம் மலையில ஆட்டை வெட்டுவேன்னு சொல்றாங்க. கோயம்புத்தூர்ல கோவில் வாசல்ல பீப் பிரியாணி கடை வச்சிருக்காங்க. ஏன்டா வச்சிருக்கீங்கன்னு கேட்டா நம்மள மத வெறியன்னு சொல்றாங்க. மதவெறி பிடிச்சு இவங்க பண்ணக்கூடிய வேலைகளுக்கு எதிராக நாம கேள்வி கேட்டோம்னா நம்மள பார்த்து மத வெறியன்னு சொல்றாங்க, சங்கின்னு சொல்றானுங்க. நீங்களே மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, நீங்க பேசுறதுல 1% நியாயம் இருக்கா? இவங்கெல்லாம் இந்த அளவு அட்டகாசம் பண்றதுக்கு மிக முக்கியமான காரணகர்த்தாவா இருந்தது அந்த காலகட்டத்துல மத்தியில ஆட்சி செய்த அந்த அரசு தான். இவங்களுக்கு ஏத்த மாதிரி ஏகப்பட்ட சட்ட திருத்தங்களை பண்ணி கொடுத்தாங்க. எதுக்கு? கேவல ஓட்டுக்காக இவங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையுமே அவங்க பண்ணி கொடுத்தாங்க. இப்போ அதை எல்லாத்தையுமே வச்சுக்கிட்டு இவங்க பண்ற அட்டகாசங்கள் இருக்கு, கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. இப்ப நடக்கிற இந்த எல்லா விவகாரத்தையுமே நான் வரவேற்கிறேன், நான் welcome பண்றேன். ஏன்னா நம்ம ஊர்ல தான், இந்தியாலேயே நம்ம ஊர்ல மட்டும்தான் நடுநிலை இந்துக்கள் அதிகமா இருக்காங்க. மதம் என்ன பிரிந்தது போதும்னு சொல்லி பயங்கரமா ஃபயர் விடுவானுங்க. அவனுங்க எல்லாருமே இப்ப புரிஞ்சுப்பானுங்க இவங்கெல்லாம் எப்படி அப்படின்றத இப்ப இவனுங்க புரிஞ்சுப்பானுங்க. இவங்க என்னதான் போலியான முகமுடிய போட்டுக்கிட்டு இவ்வளவு நாள் நடுநிலை இந்துக்களை ஏமாத்தி இருந்தாலும் இப்ப பாருங்க அவங்களுடைய உண்மையான கோரமான முகமானது வெளியே வந்துட்டு இருக்கு. இவ்வளவு நாள் இந்த நடுநிலை இந்துக்கள் நம்மளை பார்த்து திட்டினாங்க, இவனுங்கெல்லாம் மதவெறியர்கள், இவனுங்களா சங்கிகள், டேய் சங்கிகளா, இது வடக்கு கிடையாதுடா, இது வடநாடு கிடையாதுடா, இது தமிழ்நாடுடான்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபயர் விட்டுட்டு அவங்களுக்கு ஃபயர் விட்டுட்டு சுத்திட்டு இருந்தானுங்க. நம்மள பயங்கரமா கரைச்சி கூட்டிட்டு இருந்தானுங்க. இப்ப அவங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிருக்கும். இங்க நாம எல்லாருமே அமைதியா தான் இருக்கோம். அவங்களுடைய மத விவகாரத்துல நம்ம தலையிடுறதே இல்லை. ஏன் நாம அவங்களுக்கு தான் பயங்கரமா சப்போர்ட்டும் பண்றோம். ஆனா அவங்க என்ன, நம்மளுடைய முருகர் இருக்கக்கூடிய கோவிலை ஆட்டைய போட பாக்குறாங்க, அந்த மலையை ஆட்டைய போட பாக்குறாங்க அப்படிங்கிறத நடுநிலை இந்துக்கள் சிந்திக்க ஆரம்பிச்சுட்டாங்க. தமிழகத்துல இருக்கக்கூடிய நடுநிலை இந்துக்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், வடக்குல இருக்கக்கூடிய சங்கிகள் ஏன் அவ்வளவு உக்ரமா இருக்காங்கன்னுட்டு. கோவையில தொடர் குண்டு வெடிப்பு நடந்தது இல்லையா, அதுக்கான மாஸ்டர் மைண்டா இருந்த அந்த பயங்கரவாதி செத்ததுக்கு அப்புறமா தமிழகத்துல ஒரு சில விஷயங்கள்லாம் நடந்தது. அப்போவே ஒரு சில பேருக்கு உரைக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்ப இவங்க பண்ற இந்த அட்டகாசங்களை பார்த்து நடுநிலை இந்துக்கள் முழுசா புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். வக்பு வாரிய விவகாரத்துல இவங்க வாங்கின பல்புகள் போதாதுன்னு இப்ப இத மாதிரி வேற இறங்கியிருக்காங்க. இப்ப இந்த விவகாரத்துல என்னெல்லாம் ஆக போகுதோ, கோயம்புத்தூர்ல கோவில் வாசல்ல பீ பிரியாணி கடை போட்டதுக்கே அங்க இருக்கக்கூடிய மக்கள் விடிய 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 போராட்டம் பண்ணியிருக்காங்க. இப்ப தேவையில்லாம இதே மாதிரியான விஷயங்கள் பண்ணி இதுலயும் இவங்க பல்பு தான் வாங்க போறாங்க. தமிழகத்துல இருக்கக்கூடிய ஹிந்துக்களை ஒன்றிணைக்கிறதுக்காக நாம ரொம்ப வருஷமா கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஆனா இவங்க பாருங்களேன், இத மாதிரி பண்ணக்கூடிய சில காரியங்களால ஹிந்துக்கள் எல்லாருமே ஆர்கானிக்கா ஒண்ணு சேர்றாங்க. இத மாதிரியான இன்சிடென்ட் ஒரு நாலே நாலு தமிழகத்துல நடந்தா போதும், தமிழகத்துல பாஜக ஆட்சிக்கே வந்துரும். முக்கியமா நீங்க எல்லாருமே கவனிக்க வேண்டியது, இத மாதிரியான முன்னெடுப்புகளை எதுவுமே பாஜக எடுக்கவே இல்லை. அந்த அமைதி மார்க்கத்தினர் தான் இது மாதிரியான விஷயங்களை இங்க ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு என்னவோ இவங்க எல்லாரும் தான் பாஜகவுடைய பி டீமோன்னு தோணுது. ஏன்னா நாம என்னதான் முக்கிய முக்கிய வேலை பார்த்தாலும் பாஜகவை வளர்க்கறதுல நாம ரொம்ப கஷ்டப்படுறோம். ஆனா இவங்க பாருங்களேன், இது மாதிரி பண்ணக்கூடிய காரியங்களால இங்க பாஜக ஈஸியா வளர்ந்துருது. கோயம்புத்தூர்ல ஏங்க ஹிந்துத்துவம் அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு? ஹிந்து அமைப்புகள் ஏன் கோயம்புத்தூர்ல ஸ்ட்ராங்கா இருக்காங்க? ஏன்னா அங்க அந்த காலகட்டத்துல அந்த அமைதி மார்க்கத்தினர் பண்ண வேலைகள் அப்படி. இப்போ இந்த காலகட்டத்துக்கு ஏத்த மாதிரி இவங்க இத மாதிரி தமிழகத்துல பல இடங்கள்ல பண்ணிட்டு இருக்காங்க. சோ கண்டிப்பா தமிழகத்துல பாஜக அசைக்க முடியாத சக்தியா மாறும். அதுக்கு காரணமா இருக்க போறது இது அமைதி மார்க்கத்தினர் தான். இந்த விவகாரம் குறித்து இன்னைக்கு நடந்த பிரஸ் மீட்ல நம்முடைய அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்காரு, அதையும் கொஞ்சம் பாருங்க.
ஆனால் திமுகவை பொறுத்தவரை பிள்ளையும் கிள்ளு விட்டு தொட்டிலையும் ஆட்டுவார்கள் என்று திமுகவுக்கு சொல்லுவாங்க. இன்னைக்கு திருப்பரங்குன்றம் சரித்திரத்தை பாருங்க, ஹிஸ்டரியை பாருங்க, ரெக்கார்டை பாருங்க. அந்த மலை எப்ப இருந்து ஆறுபடை வீட்டுல மிக முக்கிய வீடாக, முதல் வீடாக இருப்பது எது? மலை கோவில், அதுக்கு மேல கோவில். அதற்கு இருக்கக்கூடிய சரித்திர சான்று என்ன? இந்து மதம் என்றொன்று உருவாவதற்கு முன்பாகவே இந்து வாழ்வியல் முறையில் இருந்த ஒரு மதத்திற்கு, மதம்னே சொல்ல முடியாது, நான் வாழ்வியல் முறை அப்படி இருந்த ஒரு இடம். இன்னைக்கு இந்த மைனாரிட்டி பாலிடிக்ஸ், அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ்குள்ள அதற்கு பேர் வச்சு சிக்கந்தர் மலைன்னு ஒரு பேர் வச்சு இவங்களே ஆட்டை தூக்கிட்டு போன்னு ஒருத்தர் சொல்லுவாங்களாமா, போலீஸை போட்டு ஆட்டை பிடிப்பாங்களாமா. என்னென்ன அநியாயமா இருக்குது? மாட்டுக்கறியா? அது நான் சொன்னா நல்லா இருக்காதுண்ணே, அப்புறம் கோயம்புத்தூர்ல அப்புறம் நான் சொன்னேன்னு சும்மா சொல்லி விட்டுருவாங்க. அதனால இதெல்லாம் திமுக அரசு குழந்தையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுறாங்க. அதனால் இது கடுமையான கண்டனங்களை நான் பதிவு செய்கின்றேன். அதனால் எல்லா சகோதரர்களும் மதத்தை தாண்டி அந்த புண்ணிய ஸ்தலத்துல அமைதி காக்க வேண்டும். அது இந்து வாழ்வியல் முறையில ஆண்டாண்டு காலமாக, இன்னைக்கு நேத்து இல்ல, 1000 ஆண்டுகளுக்கு மேல அங்கே இருக்கக்கூடிய ஒரு பழமையான ஸ்தலம். இதை எல்லோரும் புரிந்து கொள்வார்கள் என்று நம்புகின்றேன்.
கடைசியாக ரெண்டே ரெண்டு துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. எஸ்டிபிஐக்கு கண்டனம். வரும் 19ஆம் தேதி கோவையில் எஸ்டிபிஐ சார்பில் வக்ஃபு உரிமை மீட்பு மாநாடு நடத்தப்படும் என போஸ்டர் ஒட்டப்பட்ட விவகாரம். மாநாடு நடக்க உள்ள மைதானத்திற்கு ஆயுள் தண்டனை பெற்ற பயங்கரவாதி பிலால் ஹாஜியின் பெயரை எஸ்டிபிஐ சூட்டியிருப்பதாக காவல்துறையில் பாஜக மாநில பொதுச் செயலாளர் ஏ.பி. முருகானந்தம் புகார். கோவையில தொடர் குண்டு வெடிப்பு நடந்தது இல்லையா, அதற்கு காரணமான அந்த பயங்கரவாதி செத்ததுக்கு அப்புறமா அவனுக்கு ஊர்வலம் கொண்டு போறாங்க. ஏதோ பெரிய தியாகி மாதிரி, சுதந்திர போராட்ட வீரர் மாதிரி அவ்வளவு மரியாதை கொடுத்துட்டு அப்படி ஊர்வலமா கூட்டிட்டு போறாங்க.
இங்க என்னடானா ஒரு மைதானத்திற்கு ஒரு பயங்கரவாதியுடைய பெயரை சூட்டி இருக்காங்க. ஏங்க இவங்களாம் இப்படி இருக்காங்க? இப்போ உங்களுக்கு சைட்ல ஒரு நியூஸ் கட் ஒண்ணு போடுறேன், அதை கொஞ்சம் பாருங்களேன். உத்தரப்பிரதேசம்ல சாம்பல் பகுதியில நடந்த கலவரங்களை குறித்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த கலவரங்கள் நடந்ததுக்கு அப்புறமா ஏகப்பட்ட விஷயங்களை உத்தரப்பிரதேச அரசானது கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமானது மின்சார திருட்டு. மின்சார திருட்டு அங்க பயங்கரமா நடந்திருக்கு. அந்த சாம்பல் தொகுதியுடைய எம்பியா இருக்கிறது சமாஜ்வாதி கட்சியை சேர்ந்த ஒருத்தர் தான். அவர் தான் அங்க எம்பியா இருக்காரு. அவரு அங்க ஒரு மினி பன்றிஸ்தானிய நடத்திட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த சாம்பல் எம்பி இருக்காரு இல்லையா, அவரு அவருடைய வீட்டுக்கு மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட 1400 திருட்டு மின்சார கனெக்ஷனா எடுத்திருக்காரு. 1400 கனெக்ஷன்ஸ், 16 மசூதி, 2 மதராசா என மின்சார திருட்டு மோசடி செய்ததாக 11 கோடி அபராதம் விதிச்சிருக்கு உத்தரப்பிரதேசத்தினுடைய அரசு. ஐயோ, இந்த எம்பி அந்த இடத்துல பண்ண அட்டகாசங்கள் இருக்கு, கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. அங்க ஒரு கலவரம் வந்தது இல்லையா, அது வந்தது ரொம்ப ரொம்ப நல்லதா போச்சு. ஏன்னா அதுக்கப்புறம் தான் ஏகப்பட்ட விஷயங்கள் அந்த அரசாங்கம் கண்டுபிடிச்சிருக்கு. இந்த மின்சார திருட்டு, அப்புறம் இந்த கோவில்களை வந்து மறைச்சி அங்க இவங்களுடைய சர்ச்சைக்குரிய கட்டிடத்தை கட்டியிருக்காங்க. இது மாதிரி பல விஷயங்களை அந்த உத்தரப்பிரதேச அரசு கண்டுபிடிச்சிருக்காங்க. இது மாதிரியான அமைதி மார்க்கத்தினரை பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம ஸ்பெஷலா குறி வச்சுலாம் பிடிக்க வேணாம், கொஞ்சம் ஃப்ரீயா அவங்கள விட்டாலே போதும், அவங்களே மாட்டிப்பாங்க. செய்யக்கூடாததெல்லாம் செஞ்சு அவங்களே மாட்டிப்பாங்க. அப்படிதான் இப்ப தமிழகத்திலயும் மாட்டியிருக்காங்க. ஸோ அவ்வளவுதான் கைஸ் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.